விருச்சிக ராசி நேயர்களுக்கே என் அன்பான வணக்கங்க. வரும் செப்டம்பர் மாதம் உங்களுக்கு ரொம்ப நல்ல மாதமாக அமையணும்னு சொல்லி அந்த கடவுள் முருகனை நான் வேண்டிக்கிறேன். வேண்டிக்கிட்டு ஜோதிட ரீதியாக இந்த மாதம் உங்களுக்கு எப்படி அமைய போகுது, உங்களுக்கு லாபம் எப்படி இருக்கும், தொழில் வியாபாரமெல்லாம் எப்படி அமையும், குடும்ப ரீதியாக எப்படி இருக்க போகுது, உங்களுக்கு எது பலம் எது பலவீனம், எந்த விஷயங்கள்லாம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும், எந்த தெய்வத்தை வழிபடணும்னு சொல்லி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு அந்த கடவுள் முருகனை ரொம்ப பிடிக்குங்க. உங்களுக்கும் பிடிக்குமா? ஏன் பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வரும் செப்டம்பர் மாதம் குறிப்பிடத்தக்க சில கிரகநிலை மாற்றங்கள்லாம் நிகழ இருக்குங்க. அதுலேயும் குறிப்பாக பத்ர ராஜயோகம், புத ஆதித்ய யோகம், பஞ்சமகா புருஷ யோகம் போன்ற மங்களகரமான ராஜயோகங்கள்லாம் உண்டாக இருக்குங்க. வரும் செப்டம்பர் மாதத்தில் சிம்ம ராசியில் சூரியன் மற்றும் புதன் சந்திக்கும் வாய்ப்பு காணப்படுதுங்க. அதே நேரம் பஞ்சமகா புருஷ யோகத்துக்கான வாய்ப்புகளை உண்டாக்கும் வகையில் புதன் தனது கிரக நிலையை மாத்துறாருங்க. இதனை தவிர்த்து மேலும் பல யோகங்களை கொண்டு வர இருக்காங்க. குறித்த இந்த மாசத்துல நிகழும் இந்த கிரகநிலை மாற்றங்கள்லாம் யாருக்கு என்ன பலன் தரப்போகுது தெரியுங்களா? வரும் செப்டம்பர் மாதம் சுக்கிரன், புதன், செவ்வாய் மற்றும் சூரியன் ஆகிய நாலு கிரகங்களும் தங்கள் நிலையை அடுத்தடுத்து மாத்துறாங்க. இந்த மாற்றங்கள் நம் வாழ்க்கையில எண்ணற்ற மாற்றங்களை கொண்டு வர இருக்கிறதா நிபுணர்கள்லாம் குறிப்பிடுறாங்க. வரும் செப்டம்பர் பதிமூணாம் நாள் துலாம் ராசியில செவ்வாய் குடியேறாரு. அடுத்தபடியாக செப்டம்பர் பதினாலாம் நாள் சிம்ம ராசியில சுக்கிரன் குடியேறி புதனுடன் தொடர்பு உண்டாக்குறாரு. இரண்டு பலமான கிரகங்களின் சேர்க்கை வலிமையான லட்சுமி நாராயண யோகத்தை உண்டாக்குதுங்க. இதனை தொடர்ந்து செப்டம்பர் பதினைந்தாம் நாள் கன்னிராசியில குடியேறாரு. இதனை தவிர்த்து இன்னும் பல முக்கிய கிரகநிலை மாற்றங்களும் நிகழ இருக்குங்க. வரும் செப்டம்பர் மாதம் நிகழும் இந்த வலிமையான கிரகநிலை மாற்றங்கள் ரிஷபம் உட்பட ஐந்து ராசியினர் வாழ்க்கையில மகத்தான மாற்றங்களை கொண்டு வரும்னு நிபுணர்கள்லாம் குறிப்பிடுறாங்க. மேலும் இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்காரங்க மாச தொடக்கத்திலேயே சில முக்கிய முடிவுகள்லாம் எடுப்பீங்க. உறவினர்களோடு அனுசரித்து செல்வீங்க. கணவன் மனைவி இருவருமே கருத்து ஒருமித்து நடக்கிறதால குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிலைமை காணப்படுங்க. சுப நிகழ்ச்சிகள்லாம் அடுத்தடுத்து நடைபெறுங்க. உறவினர்களின் வருகையால் நண்பர்களின் சேர்க்கையாலும் வீட்டில் சந்தோஷம் நிலவுங்க. மன இறுக்கம் குறைந்து மகிழ்ச்சியான நிலை காணப்படுங்க. தேவைக்கேற்ப பண வரவெல்லாம் இருக்குங்க. புதிய முயற்சிகள் மூலமாக சேமிப்பை அதிகரிப்பீங்க. ஆடை ஆபரணங்கள் வாங்குற யோகம் உண்டாகுங்க. வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள்லாம் சேர்ப்பீங்க. உறவினர்களோட ஒத்துழைப்பு உற்சாகத்தை தரும் விதமாக இருக்குங்க. வெளியூர்ல இருந்து நல்ல செய்தியெல்லாம் கிடைக்குங்க. நீண்ட நாள் எதிர்பார்த்த காரியம் மாதம் மத்திய பகுதியில் நிறைவேறுங்க. பிள்ளைகளின் பொறுப்பான நடவடிக்கையெல்லாம் மகிழ்ச்சியை கொடுக்கும் விதமாக இருக்குங்க.
அலுவலகத்தில் திறமையை வெளிப்படுத்துவீங்க. மேலதிகாரிகளோட பாராட்டு பக்கபலமாக அமையுங்க. சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கலாங்க. மாத பிற்பகுதியில் வேலை இடத்துல நல்ல செய்தியெல்லாம் பெறுவீங்க. அரசு பணியில் நிதானமாக முடிவெடுக்கணுங்க. தொழில் வியாபாரத்தில் சறுக்கல்களை சந்தித்தாலும் கூட மாத இறுதியில் முன்னேற்றம் காணப்படுங்க. போட்டியாளர்களை முறியடிப்பீங்க. கொடுக்கல் வாங்கல்லாம் எச்சரிக்கையாக நடந்துக்கணுங்க. குடும்ப பொறுப்புகளை கையில் வச்சிருக்கும் பெண்களுக்கு நன்மைகள்லாம் நடக்கும் மாதங்க இது. அவர்களோட தேவையெல்லாம் தானாகவே பூர்த்தியாகுங்க. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பாராத நல்ல செய்தியெல்லாம் கிடைக்குங்க. சலுகைகளையும் எதிர்பார்க்கலாங்க. முருகப்பெருமான் வழிபாடு நன்மை தரும் விதமாக அமையுங்க. விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம். எத்தனை நெருக்கடிகள் வந்தாலும் அதை எதிர்கொண்டு வாழக்கூடிய சக்தி படைத்த உங்களுக்கு இந்த மாதம் யோகமான மாதம்தாங்க. குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் அவங்களுடைய பார்வை பன்னெண்டு ரெண்டு நாலாம் இடங்களுக்கு கிடைக்கிறதால செலவுகள்லாம் கட்டுப்படுங்க. குடும்பத்தில் நிம்மதி உருவாகுங்க. எதிர்பார்த்த பணமெல்லாம் வருங்க. கொடுக்கல் வாங்கல்ல ஏற்பட்ட நெருக்கடி முடிவுக்கு வரும் நேரங்க. சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகுவால் ஏற்படும் பாதிப்புகள்லாம் உங்களை தாக்காதுங்க. நீண்ட நாள் கனவுகள்லாம் நனவாகுங்க. எடுக்கும் முயற்சிகள்லாம் வெற்றியாக முடியுங்க. மாதம் முழுவதும் ஜீவனாதிபதி ஆட்சியாக சஞ்சரிப்பதால் அரசு வழி முயற்சிகள்லாம் ஆதாயம் தருங்க. புதிய தொழில் தொடங்க முயற்சித்தவர்களுக்கெல்லாம் அதுக்குரிய வாய்ப்பு உருவாகுங்க. வேலை தேடுவோருக்கெல்லாம் எதிர்பார்த்த தகவல்லாம் வந்து சேருங்க. பணியில் ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரும் நேரங்க இது. எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வெல்லாம் கிடைக்குங்க. மாசத்தோட மத்தியில் புதன் சாதகமாக சஞ்சரிப்பதால் வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தமெல்லாம் கிடைக்குங்க. கலைஞர்கள் நிலையில் முன்னேற்றம் ஏற்படுங்க. கல்வியாளர்களுக்கு மதிப்பு உண்டாகுங்க. குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் விலகும் நேரங்க இது. சிலருக்கு புதிய சொத்து சேருங்க. தாய் வழி உறவுகளின் ஆதரவால் முயற்சிகள்லாம் வெற்றியாக முடியுங்க. நீண்ட முயற்சி இப்போது முடிவுக்கு வருங்க. மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடுங்க. விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்குங்க. சிறு வியாபாரிகள் நிலையில முன்னேற்றம் ஏற்படுங்க. கணவன் மனைவிக்குள்ளே ஏற்பட்ட இடைவெளியெல்லாம் விலகி ஒற்றுமை உண்டாகுங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள்லாம் நடக்குங்க. மேலும் நீங்கள் குரு பகவானை வழிபட குறைகள்லாம் தீர்ந்து நன்மை நடக்குங்க. நினைச்சதை சாதிக்கும் அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் முன்னேற்றமான மாசமாக இருக்க போதுங்க. சுகஸ்தானத்தில் அர்த்தாஷ்டம சனியாக சஞ்சரித்து உங்கள் ராசியை தன் பத்தாம் பார்வை மூலமாக நெருக்கடி தந்த சனி பகவான் வக்கரம் அடைஞ்சிருக்கிறதால இதுவரை இருந்த நெருக்கடியெல்லாம் விலகுங்க. உடல் பாதிப்பு விலகும். தாய் வழி உறவுகளோட ஏற்பட்ட பகையெல்லாம் நீங்குங்க. ராசிநாதன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதால நீண்ட நாள் முயற்சி வெற்றி பெறுங்க. வரவேண்டிய பணமெல்லாம் வந்து சேரும். வியாபாரம் தொழில் முன்னேற்றம் அடையுங்க. விரய செலவுகள்லாம் கட்டுக்குள்ளே இருக்குங்க. குடும்பத்தில் நிம்மதி ஏற்படுங்க. நீண்ட நாட்களுக்கு பிறகு நிம்மதியான உறக்கம் வருங்க. மனசில் சந்தோஷங்கிற நிலை உண்டாகுங்க. சிலருக்கு புதிய இடம் வீடு வாங்கும் யோகமெல்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. பத்தாம் இடத்துல சூரியன் ஆட்சியாக சஞ்சரிக்கிறதால தொழில் முன்னேற்றம் அடையுங்க. பணியில் ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் விலகுங்க. மேலானவர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க. வழக்கு சாதகமாக முடியுங்க. அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயருங்க.
புதிய பொறுப்பெல்லாம் கிடைக்குங்க. நெருக்கடிகள்லாம் உண்டாக்கிட்டு இருந்த கடன்கள்லாம் அடைபடும் நிலை உருவாகுங்க. இந்த மாசத்தின் இறுதியில் அதிர்ஷ்டக்காரகனின் சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறதால பொன்பொருள் சேர்க்க உண்டாகுங்க. குடும்பத்தில் இருந்த குழப்பம் விலகுங்க. மற்றவர்களுக்கு உதவி செய்யும் அளவுக்கு பொருளாதார நிலை உயருங்க. நீங்கள் சனி பகவானை வழிபட வாழ்க்கையில் இருந்த நெருக்கடியெல்லாம் நீங்குங்க. வேகமாக செயல்பட்டு எண்ணெயதை அடைந்து வரும் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் யோகமான மாதம்னே சொல்லலாங்க. இந்த மாதத்தோட முதல் பாதியில் உங்கள் லாபாதிபதி புதன் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதால பணப்புழக்கம் அதிகரிக்குங்க. தொழிலில் வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகுங்க. சிலருக்கு புதிய ஏஜென்சியெல்லாம் கிடைக்குங்க. தொழிலை விரிவு செய்யும் முயற்சி வெற்றியாக முடியுங்க. எதிர்ப்பு போட்டின்னு நிலையெல்லாம் மாறுங்க. ராஜகிரகமான சூரியனும் ஜீவனஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிக்கிறதால அரசு வழியில் சலுகை அனுமதியெல்லாம் கிடைக்குங்க. பணிபுரியும் இடத்துல ஏற்பட்ட நெருக்கடியெல்லாம் முடிவுக்கு வருங்க. பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றமெல்லாம் கிடைக்குங்க. வேலை தேடி வந்தவங்களோட முயற்சி வெற்றியாக முடியுங்க. வெளிநாட்டு முயற்சிகள்லாம் சாதகமாகுங்க. வரவேண்டிய பணமெல்லாம் வந்து சேருங்க. நீண்ட இடைவெளிக்கு பின்னாடி உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் வசந்த காலமாக இருக்குங்க. எதிர்வரும் பிரச்சனைகள்லாம் எதுவாக இருந்தாலும் அதை சமாளிக்கும் சக்தி உங்களுக்கு உண்டாகுங்க. சிலர் புதிய வீட்டில் குடியேறுவாங்க. புதிய வாகனம் வாங்குவாங்க. அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயரும் நிலை இருக்குங்க. விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்குங்க. குடும்பத்தில் நிம்மதி உண்டாகுங்க. பொன் பொருள் சேர்க்கையெல்லாம் ஏற்படும் நேரங்க இது. பிறருக்கு உதவக்கூடிய அளவுக்கு உங்கள் நிலை உயருங்க. மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடுங்க. மேலும் நீங்கள் பெருமாளை வழிபட நெருக்கடியெல்லாம் நீங்குங்க. நன்மை உண்டாகுங்க. மேலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நீண்ட நாள் கழித்து அமைதி கிடைக்குங்க. பொருளாதார உயர்வு இருக்குங்க. திடீர் வருமானம் மகிழ்ச்சி தரும் விதமாக இருக்குங்க. உடன்பிறப்புகளால் சில பிரச்சனைகள்லாம் இருந்தாலும் மாத இறுதியில் அவங்களால நன்மை அடைவீங்க. நீங்கள் பல மாற்றங்கள் மற்றும் மேன்மைகளை சந்திப்பீங்க. உங்கள் வாக்கினால் யோகம் காண்பீங்க. உங்கள் முயற்சிகளில் தடைகள்லாம் இருந்தாலும் வெற்றி காண்பீங்க. வருமானம் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு செலவும் இருக்குங்க. கொஞ்சம் பணத்தை சேமிப்பீங்க. நுரையீரல் சார்ந்த விஷயங்களில் கவனம் தேவைங்க. குழந்தைங்க கொஞ்சம் மந்தமாக செயல்படுவாங்க. சுறுசுறுப்பு குறைவாக இருக்குங்க. உடற்பயிற்சி செய்கிறது நல்லதுங்க. உத்தியோகம் சிறப்பாக இருக்குங்க. வரவும் செலவும் சரியாக இருக்கும். உத்தியோகத்தில் பாராட்டு கிடைக்காதுங்க. இருந்தாலும் இந்த மாதம் நடுவில் உங்கள் திறமைக்கான பாராட்டை பெறுவீங்க. திருமண பேச்சுவார்த்தைகள்லாம் சுபத்தை ஏற்படுத்துங்க. தந்தை வழி உறவில் அனுகூலம் இருக்குங்க. சொந்த தொழிலில் அதிக லாபம் பார்ப்பீங்க. மூத்த உடன்பிறப்போட அனுசரித்து நடந்துக்கிறது நல்லதுங்க. காளிகாம்பாள் மற்றும் பிரத்யங்கரா தேவியை தீபமேற்றி வழிபடுங்க. உங்கள் வெற்றிக்கான நம்பர் ரெண்டுங்க. நிறம் அடர் நிறங்கள்லாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.